ஒரு காய்கறி விவசாயியோட வாழ்க்கை ரொம்ப விசேஷமானது. அவங்க நான் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்குது. பூமி தாயோட கைகோர்த்து அவங்க வேலை செய்யறாங்க. நாம தினமும் சாப்பிட்டார பசுமையான காய்கறிகளை அவங்க தான் வளர்க்கிறாங்க. விவசாயிகளுக்கு மண்ணோட ஒரு ஆழமான பந்தம் இருக்கு. அதோட மொழியும் தேவைகளும் அவங்களுக்கு நல்லா புரியும். அவங்களோட அருமையான பயிர்களுக்கு அவங்க ஒரு டாக்டர் மாதிரி நல்லா கவனிச்சு தொடர்ந்து பராமரிக்கிறாங்க. விதவிதமான காய்கறிகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தக்காளி, கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாம் வளருது. ஒவ்வொரு செடியும் ரொம்பவே தனித்துவமானது. ஒவ்வொன்னுக்கும் தனியான கவனிப்பு தேவை. செழிப்பா வளர்ந்திருக்கிற வயலை பார்க்கும் போது பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். நிலத்தை தயார் பண்ணுதான் முத படி. விதைகளை விதைக்க மண் பக்குவமா இருக்கணும். விவசாயிகள் ரொம்ப கவனமா நிலத்தை உழுவாங்க. இது இளம் வேர்கள் ஆழமா வளர உதவும். நல்லா வளமான மருந்தா செடிக ஆரோக்கியமா வலிமையா வளரும். சரியான விதைகளை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். தரமான விதைகள் நல்ல ஆரோக்கியமான செடிகளை உருவாக்கும். விவசாயிகள் ரொம்ப யோசிச்சுதான் விதைகளை தேர்ந்தெடுப்பாங்க. சில அனுபவமுள்ள விவசாயிகள் அவங்களே விதைகளை சேமிச்சு வைப்பாங்க. மத்தவங்க நம்பிக்கையான கடைகள்ல சான்றளிக்கப்பட்ட விதைகளை வாங்குவாங்க. தயார் செஞ்ச மண்ணுள்ள விதைகளை மெதுவா விதைப்பாங்க. முதல் சின்ன பச்சை முளைய பார்க்கிறது அவ்ளோ சந்தோஷம். காய்கறியோட நீண்ட பயணம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. எல்லா செடிகளுக்கும் தண்ணி கண்டிப்பா அவசியம். காய்களுக்கு குறிப்பா தொடர்ந்து தண்ணி கிடைச்சுட்டே இருக்கணும். செடிகளுக்கு போதுமான தண்ணி கிடைக்கிறதே விவசாயிகள் உறுதி செய்யணும். ஆனா அது ரொம்ப அதிகமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவாவும் இருக்கக்கூடாது. இது எப்போதுமே ஒரு நுட்பமான சமநிலைப்படுத்துற விஷயம். தண்ணி தான் செடிகள் மண்ணுல இருக்க முக்கியமான சத்துக்களை உறிஞ்ச உதவுது. வயலுக்கு தண்ணி பாய்ச்ச விவசாயிகள் பல முறைகளை பயன்படுத்துறாங்க. சொட்டு நீர் பாசனம் ஒரு புத்திசாலித்தனமான நவீன முறை. இது விலைமதிப்பில்லா தண்ணியே நிறைய மிச்சப்படுத்த உதவுது. செடியோட வேர்களுக்கே தண்ணி நேரா போகுது. தண்ணி கிடைக்கிறதை பொறுச்சு விவசாயிகள் முறைகளை தேர்ந்தெடுப்பாங்க. பயிர் வகையும் இந்த தேர்வை பாதிக்கும். தண்ணியை தாண்டி செடிகளுக்கு இன்னும் நிறைய கவனிப்பு தேவை. பகுதி நான்கு, இயற்கையோடு போராட்டம். இயற்கையின் சோதனைகளும் விவசாயியின் மன உறுதியும். பூச்சிகள் காய்கறி விவசாயிகளுக்கு ஒரு பெரிய எதிரி. பல வகையான பூச்சிகள் இலைகளையும் பழங்களையும் சாப்பிடலாம். சில சமயம் முழு பயிரையும் ரொம்ப வேகமா அழிச்சிடும்.
இந்த சேதம் பண்ற பூச்சிகளை கட்டுப்படுத்த விவசாயிகள் கடுமையா உழைக்கிறாங்க. சிலர் இயற்கையான் ஆர்கானிக் முறைகளை பயன்படுத்த விரும்புவாங்க. மத்தவங்களுக்கு ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இது ஒரு தொடர்ச்சியான, பல சமயம் சோர்வடைய வைக்கிற போராட்டம். இந்த சின்ன தாக்குதல்காரர்களிடமிருந்து செடிகளை காப்பாத்துவது கஷ்டம். செடி நோய்களும் இன்னொரு முக்கியமான தீவிரமான அச்சுறுத்தல். பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள் இல்ல வைரஸ்கள் செடிகளை தாக்கலாம். இதனால அசிங்கமான புள்ளிகள், வாடல் இல்ல அழுகல் ஏற்படலாம். இந்த மாதிரி நோய்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். செடிகளை காப்பாத்த விவசாயிகள் வேகமா செயல்படணும். இந்த சவால்களுக்கு மத்தியிலும் விவசாயிகள் அபாரமான மன உறுதியை காட்டுறாங்க. பகுதி சந்தை அறுவடை நம்பிக்கைகள், விளைச்சல அறுவடை செய்வதும் சந்தை நிலவரங்களை எதிர்வதும். காய்கறிகளை அறுவடை செய்வது பெரும்பாலும் ஒரு சந்தோஷமான நேரம். பல மாச கடின உழைப்போட பலன் அது. விவசாயிகள் காய்கறிகளை சரியான நேரத்துல பறிப்பாங்க. அப்போதான் அது நல்லா பருத்து தயாராயிருக்கும். சில காய்கறிகளை கையால கவனமா பறிப்பாங்க. மத்ததை சாதாரண விவசாய கருவிகளை வச்சு அறுவடை பண்ணுவாங்க. விளைச்சலுக்கு சேதம் இல்லாம அறுவடை செய்ய திறமை வேணும். பிரேக் அறுவடைக்கு அப்புறம் காய்கறிகளை கவனமா தயார் செய்யணும். முதல்ல அழுக்கை நீக்க நல்லா சுத்தம் பண்ணுவாங்க. அப்புறம் அளவுக்கும் தரத்துக்கும் ஏத்த மாதிரி பிரிப்பாங்க. சேதமான இல்ல அடிபட்ட காய்கறிகளை எடுத்துடுவாங்க. நல்ல உறுதியான பேக்கேஜிங்கும் ரொம்ப முக்கியம். விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறது நம்ம உணவு பாதுகாப்புக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி.